ஹலோ நண்பர்களே, ஒரு முக்கிய நாகர்கோவில் ரயில் ரத்து. செங்கல்பட்டு போகும் வைகை ராக்போர்ட் பயணிகளே நோட் பண்ணுங்க. மேஜர் அறிவிப்பு. தென்னக ரயில்வே முக்கிய அறிவிப்பு அறிவித்துள்ளது. சென்னை தாம்பரம் ரயில் நிலைய யார்ட் சீரமைப்பு பணிகள் காரணமாக தாம்பரம் அந்தியோதயா முன்பதிவில்லா விரைவு ரயில் சில நாட்களுக்கு முழுவதுமாக ரத்து செய்யப்பட உள்ளது. வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலும் செங்கல்பட்டிலிருந்து கிளம்ப இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி எந்தெந்த ரயில்களில் தேதிகளில் ரயில் சேவையில் மாற்றம் இருக்கும் என்பது பற்றிய முழு விவரங்களை இங்கு பார்க்கலாம். சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு தினசரி பத்துக்கும் மேற்பட்ட விரைவு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த ரயில்கள் அனைத்தும் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து தான் கிளம்புகின்றன. மதுரை, நெல்லை, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் பயணிகள் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் அலைமோதுவதை காண முடியும். நகரின் மையப்பகுதியில் இருப்பதால் எழும்பூர் மக்களுக்கு வந்து செல்ல மிகவும் வசதியாக உள்ளது. இந்த நிலையில் தாம்பரம் ரயில் நிலைய யார்டு சீரமைப்பு பணி காரணமாக வைகை ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ஒரு வார காலத்திற்கு எழும்பூரிலிருந்து கிளம்பாது எனவும் செங்கல்பட்டிலிருந்து மட்டுமே புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டிருப்பதாக, தாம்பரம் ரயில் நிலையத்தில் வரும் இருபத்தி மூணாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வரை யார்டு சீரமைப்பு பணிகள் நடைபெறுகின்றன. இதையொட்டி கீழ்கண்ட எக்ஸ்பிரஸ் ரயில்கள் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தாம்பரம் நாகர்கோயில் அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் two zero six nine one வரும் இருபத்தி மூணாம் தேதி முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. நாகர்கோயில் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் ரயில் இருபது அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. சென்னை எழும்பூரிலிருந்து மதுரைக்கு இயக்கப்படும் வைகை எக்ஸ்பிரஸ் ரயில் one two six three five வரும் இருபத்தி மூணாம் தேதி முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரை செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். இந்த ரயில் சென்னை எழும்பூர் செங்கல்பட்டு இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. இதேபோன்று காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் வரை இயக்கப்படும் பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில் பன்னெண்டு அறுநூற்றி ஆறு வரும் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த பல்லவன் ரயில் செங்கல்பட்டு சென்னை எழும்பூர் இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. சென்னை எழும்பூரிலிருந்து சேலத்திற்கு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் two two one five three வரும் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரை சென்னை கடற்கரை, அரக்கோணம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வழியாக இயக்கப்படும்.
சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சி செல்லும் ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் one two six five three வரும் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் அடுத்த மாதம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையிலிருந்து தாம்பரம் வரை இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் இருபது அறுநூற்றி எண்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தொம்போது முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயில் விழுப்புரம் தாம்பரம் இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. இதேபோன்று மறுமார்க்கமாக தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை வரை இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில் இருபது அறுநூற்றி எண்பத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பது ஆகிய தேதியில் தாம்பரத்திற்கு பதில் விழுப்புரத்திலிருந்து இயக்கப்படும். ஹைதராபாத்திலிருந்து தா தாம்பரம் வரும் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் பன்னெண்டு எழுநூற்றி அறுபது வரும் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரை சென்னை கடற்கரைக்கு செல்லும். இதேபோல் மறுமார்க்கமாக தாம்பரத்திலிருந்து ஹைதராபாத் செல்லும் சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் பன்னெண்டு எழுநூற்றி ஐம்பத்தொம்போது வரும் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சென்னை கடற்கரையிலிருந்து இயக்கப்படும். தாம்பரத்திலிருந்து ஜார்க்கண்ட் மாநிலம் ஜசிதிஸ் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் பன்னெண்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு வரும் இருபத்தேழாம் தேதி மட்டும் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும். மேலும் இந்த ரயில் தாம்பரம் சென்னை எழும்பூர் இடையே பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுகிறது. இவ்வாறு இதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.